இப்போ நாங்கள் கேப்கட்டில் வந்து ஒரு சின்ன ஷார்ட் வீடியோவை எப்படி இன்னொரு வீடியோவை இடைக்குள்ள பூத்தி நாங்கள் எடிட் பண்ண போகிறோம், அதுதான் பார்க்க போகிறோம். இப்போ நார்மலாக கேப்கட்டுக்குள்ள அப்ளிகேஷன் ஓப்பனில் இருக்குது. நாங்கள் முதல்ல இதுக்கு என்ன வீடியோ எடிட் பண்ண போகிறோமோ அதை இம்போர்ட் பண்ணுவோம். கேப்கட்டுக்குள்ளே கொண்டு வருவோம். இப்போ இது ரெண்டு வீடியோவை செலக்ட் பண்ணியாச்சு, ஓப்பன் பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்கள் இந்த வீடியோ தான் எடிட் பண்ண போகிறோம். ஸோ அவையில் வந்து நாங்கள் ட்ராக்கு கொண்டு வருவோம். ட்ராக்கு கொண்டு வந்தோடனே நார்மலாக பெருசாக்கி விட்ருவோம். பெருசாக்கி விட்டால் தான் ஈஸி எங்களுக்கு. ஓகே, ஃபஸ்ட்டுக்கு
வீட்டிலையே தங்காத நகைக்கு தங்க நகைன்னு பேர் வச்சுருக்காங்க. இதில் வீட்டில் டிவியை போட்டாக்க தங்க நகை வாங்குறதுக்கு எங்கள் கடைக்கு வாங்கன்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க.
ஓகே இதை கட் பண்ணிவிட்டு இப்போ இதுக்குள்ளே என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நாங்கள் இந்த காமெடியை இன்செர்ட் பண்ண போகிறோம். அப்போ அந்த அந்த ஒரு ஷார்ட் வீடியோ பாருங்கள், இதான் கழிச்சிட்டு போன இடையில வடிவேல ஜோக்கு விவேக ஜோக்கு போடுற மாதிரி நாங்கள் இப்போ சந்தானத்தில் ஜோக்கை போட போகிறோம். நாங்கள் எண்டிங்கில் இந்த வீடியோவில் எப்படி இது கம்ப்ளீட் ஆகி நல்லா வந்திருக்குன்னு உங்களுக்கு நான் ப்ளே பண்ணி காட்டுறோம். சரியா? ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்கள் இதை ட்ரிம் பண்ணுவோம். ட்ரிம் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு சந்தானத்தில் வீடியோ தூக்கி இதுக்குள்ளே போட போகிறோம். இப்போ போட்டுட்டு
திமிங்கலம், நீ என்ன பண்ற, நம்ம குடோன்ல இருக்கிற பருத்தி முட்டெல்லாம் எடுத்துட்டு போய் நம்ம பண்ணை வீட்டுல வச்சிரு.
ஆ ஆ சரி வாத்தியாரே.
ஓகே பண்ண வீட்டில் வச்சாச்சு. இப்போ அடுத்தது ஓகே, இப்போ அடுத்தது மிச்சத்தை ப்ளே பண்ண போகிறோம் ஒரிஜினல் வீடியோவில்.
அந்த நகையை அடகு வைக்கிறதுக்கு எங்கள் கடைக்கு வாங்கன்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க.
நான் எடிட் பண்ணி முடியும், உங்களுக்கு சரியாக காட்டுறேன் பாருங்க. சரியா? ஓகே, இதை கேப்சர் பண்ணிவிட்டு இதை என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் ஓகே ரைட்,
பேயே, திமிங்கலம் பண்ணை வீட்டுல வைக்கிற பருத்தி முட்டெல்லாம் எடுத்துட்டு போய் நீ தென்னந்தோப்புல வச்சிரு.
வாஜாரா. சரிங்க வாஜாரா.
மண்ட
ஓகே இதையும் கட் பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ணிவிட்டு திரும்ப இதில் மிச்ச வீடியோ. ஓகே,
அந்த அடகு வச்ச நகையை மீட்டு எங்கள் கடையில் வந்து வித்துருங்கன்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க.
அப்போ இதுக்கு நான் என்ன செய்யணும்னு சொன்னால் அடுத்த கிளிப் போட போகிறோம். மூன்றாவது கிளிப்பாக திரும்ப குடோனை கொண்டு வந்து வைக்கிற கதை. ஓகே,
மண்டகசாயம் தென்னந்தோப்புல வச்ச பருத்தி மூட்டை எடுத்துட்டு வந்து மறுபடியும் நீ நம்ம குடோன்லயே வச்சிரு.
இதுக்கு எதுக்கு நம்ம நகையை
உத்தரவு வாத்தியார.
ஆ கிளம்பு.
சார்.
வாத்தியார.
ஆ கிளம்பு. மறுபடியும் நீ நம்ம குடோன்லயே வச்சிரு.
உத்தரவு வாத்தியார.
ஆ கிளம்பு.
ஓகே, இதை வச்சு இப்போ இதை இங்கே கொண்டு வச்சுட்டு திரும்ப அந்த ஒரிஜின் வீடியோவோட ஃபினிஷிங்காக கொடுப்போம்.
இதுக்கு எதுக்கு நம்ம நகையை வாங்கணும், அடகு வைக்க?
ஓகே
இதுக்கு எதுக்கு நம்ம நகையை வாங்கணும், அடகு வைக்கணும், மறுபடியும் நம்ம விற்கணும்?
ஓகே, இதை மேலே போட்டுட்டு இப்போ நாங்கள் எண்டிங் கொடுக்க போகிறோம். சந்தானத்தில் காமெடி அதுக்கு.
சார், இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
ஆ இருக்கலாம்.
மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
இதை காமெடி வீடியோ தான் எடிட் பண்ணி கொண்டிருக்கோம். கொஞ்சம் இருங்க, இதை ஃபினிஷிங் நான் காட்டுறேன் உங்களுக்கு.
இருக்கலாமே.
கம்முன்னு அந்த நகை நகை கடையிலே இருந்துடலாம்ல. வீட்டிலையே தங்காத நகைக்கு தங்க நகைன்னு பேர் வச்சிருக்காங்க.
எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இப்போ நீங்கள் ஃபுல் வீடியோ பாருங்க இருக்கா.
வீட்டிலையே தங்காத நகைக்கு தங்க நகைன்னு பேர் வச்சிருக்காங்க. இதில் வீட்டில் டிவியை போட்டாக்க தங்க நகை வாங்குறதுக்கு எங்கள் கடைக்கு வாங்கன்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க.
திமிங்கலம், நீ என்ன பண்ற, நம்ம குடோன்ல இருக்கிற பருத்தி மூட்டெல்லாம் எடுத்துட்டு போய் நம்ம பண்ணை வீட்டில் வச்சிரு.
ஆ ஆ சரி வாத்தியாரே.
அந்த நகையை அடகு வைக்கிறதுக்கு எங்கள் கடைக்கு வாங்கன்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க.
பேயே, திமிங்கலம் பண்ணை வீட்டில் வைக்கிற பருத்தி மூட்டெல்லாம் எடுத்துட்டு போய் நீ தென்னந்தோப்புல வச்சிரு.
வாத்தியாரா. சரிங்க வாத்தியாரா.
அந்த அடகு வச்ச நகையை மீட்டு எங்கள் கடையில் வந்து வித்துருங்கன்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க.
மண்டகசாயம் தென்னந்தோப்புல வச்ச பருத்தி மூட்டை எடுத்துட்டு வந்து மறுபடியும் நீ நம்ம குடோன்லயே வச்சிரு.
உத்தரவு வாத்தியார.
ஆ கிளம்பு.
இதுக்கு எதுக்கு நம்ம நகையை வாங்கணும், அடகு வைக்கணும், மறுபடியும் நம்ம விற்கணும்?
சார், இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
ஆ?
கம்முன்னு அந்த நகை நகை கடையிலே இருந்துடலாம்ல.
அப்போ நீங்களும் இப்படி தான் ஒரு ஷோர்ட்டுக்குள்ளே ஒரு காமெடியை போட்டு எடிட் பண்ணணும். ஸோ கேப்கட் வந்து நான் யூஸ் பண்ணுறது கேப்கட் தான். நிறைய வீடியோ எடிட்டர்ஸ் அப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதில் இதே மெத்தட்டை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஒரு ஷார்ட் வீடியோவை காமெடியை இன்சர்ட் பண்ணுறது அல்லது உங்களோட வீடியோ இன்சர்ட் பண்ணுறது இப்படி தான் சிம்பிளான வேலை. ஸோ இந்த வீடியோ வீடியோஸ் நம்ம இருந்தால் உங்களோட ஒரு நண்பர்களுக்கு கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க.